வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பார்க்குறதுக்கு முன்னாடி இது என் தனிப்பட்ட வானிலை அறிக்கை, அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையத்தை பார்த்துக்கோங்க. இன்றைய சேனல் நீங்கள் க கன் ஃபாலோ பண்ணணுன்னா கண்டிப்பாக கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வானிலை அனுமானம். வறண்ட காற்று வட தமிழகம் மற்றும் மத்திய தமிழகம் வரை நீண்டிருக்கிறது. அது வர வர கீழே நம்ம டெல்டா மாவட்டங்கள் வரையிலும் இருக்கும். ஆனாலும் இன்று பொறுத்தவரை டெல்டா மாவட்டங்களின் கடைக்கோடி பகுதிகள், குறிப்பாக நாகை வேதாரண்யம் பகுதிகள் மற்றும் ராமேஸ்வரம், ராம்நாடு, தென் தமிழகத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை இருப்பதை நம்ம பார்க்கலாம். அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு இந்த பகுதிகளில் மழை தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. மேலும் இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே தெரியும், நா நாகை மா மீன் காரைக்காலிலிருந்து கீழே தென் தமிழகம் வரையும் மழை மேகங்கள் இருப்பதை நம்மளால் பார்க்க முடிகிறது. மேலும் இந்த மழை மேகங்கள் வரக்கூடிய நேரங்களிலையும் தொடரும். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு அப்டேட். இந்த அடி அப்டேட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது மழை காரணிகளை சார்ந்த டிராபிக்கல் வேவ்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அலைக்கழிவுகள் பொறுத்தவரை எம்ஜேஓ அப்படிங்கிற அலைக்கழிவு நமக்கு மிக முக்கியமானது. அதிலையும் ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெப்ப அலைவும் நம்மளுக்கு மிக முக்கியமானது. இந்த ரெண்டு அலைவுகளும் இப்பொழுது இலங்கைக்கு கீழே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளில் நிலவிக்கிட்டு இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்களில் இந்த நிகழ்வானது நமது வங்கக்கடல் பகுதிகளில் ஃபேஸ் டூலேருந்து த்ரீ அதுக்கு செல்வதற்கு ஆயத்தமாகிறது. இந்த பர்டிகுலர் காலத்தில் தான் நம்மளுக்கு மழை நிகழ்வுகள் அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஈக்குவட்டோரியல் ரோஸ்பி வேவ் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு சுழற்சிகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இருபத்தி மூன்றாம் தேதி பூமத்திய ரேகை ஒட்டிய அல்லது இந்தோனேஷிய பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாக இருக்கிறது. அது ஒரு புயலாக வலுப்பெறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வானிலை படிமங்கள்கிட்ட அதிகமாக இருக்கிறது. அது காரணத்தை கொண்டு தான் நம்ம புயல் வரும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு வரோம். அதே நேரத்தில் முப்பதாம் தேதிக்கு பிறகாக அந்த நிகழ்வுக்கு அப்புறம் இன்னொரு நிகழ்வும் ஏற்பட இருக்கிறது. டிசம்பர் ஒன்று இரண்டாம் தேதிகளில் மீண்டும் இலங்கை அருகே ஒரு சுழற்சி வரப்போகிறது. அதுவும் ஒரு தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கின்றன. அதற்கு பிறகாக இந்த மழை பொறுத்தவரையிலையும் வரக்கூடிய பதினைந்து டிசம்பர் வரையிலையும் தமிழகம், கர்நாடகா, கேரளா பகுதிகள், ஆந்திர பகுதிகளில் தொடர்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய அப்டேட். இதன் பிரகாரம் என்சம்பிள்ஸ் மாடல்ஸை பொறுத்தவரையும் வரக்கூடிய நிகழ்வு இலங்கைக்கு தென்கிழக்காக வரக்கூடிய அந்த நிகழ்வானது ஜெனிசிஸை பொறுத்து தான் மாற்றங்கள் இருக்கும். இன்னும் கணினி சார்ந்த மாறு வெதர் மாடல்ஸ் கிட்ட பொறுத்தவரையிலும் ஒரு ஒருமித்த கருத்தானது தொடர்ந்து இன்னும் இல்லை. இதில் மாற்றங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இருப்பினும் இது டெல்டா முதல் தென் தெற்கு ஆந்திர பகுதிகள் வரையிலும் சார்ந்த சலனமாகவே இருக்கும். மழை நிகழ்வை தரக்கூடிய ஒரு சலனமாக இருக்கக்கூடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் இப்போதைக்கு இருக்கிறது. இது எப்படின்றது தான் இப்போ இந்த ட்ராக் உங்களுக்கு காட்டுது. இந்த ஆரஞ்சு ட்ராக் எங்கெல்லாம் இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வட தமிழகத்தை நோக்கி அதிகமான மெம்பர்ஸ் பொறுத்தவரையிலையும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க. இது மாதிரியான ஒரு நிகழ்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆகையால் நம்ம பொறுத்திருந்து தினசரி இந்த அப்டேட் இனிமேல் இந்த வரும், நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கும் ஒரு புரிதல் கொடுக்கறதுக்கு தான் இந்த விளக்கங்கள் உங்களுக்காக. அடுத்து இன்றைய மழை வாய்ப்புள்ள பகுதிகள். இன்றைய மழை வாய்ப்பு தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை, காரை சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கடலோர பகுதிகளில் மட்டும் மழை மிதமானது முதல் கனமழையும், காரைக்கால், நாகை, திருவாரூர் மாவட்டங்களில் பல பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும் இருக்கும். அதே நேரத்தில் நேற்று நாகை மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளில் பலத்த மழையும் நம்ம பார்த்தோம். அது மாதிரி இன்றைக்கும் ஒரு சில பகுதிகளில் கடைக்கோடி பகுதிகளில் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன. நீலகிரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழையை நம்ம இன்றைக்கி கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள் பொறுத்தவரை கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, தஞ்சை, புதுக்கோட்டை, கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர் ஆகிய இந்த பகுதிகளில் பொறுத்தவரையிலும் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை அல்லது மிதமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட தமிழகம், அதை சார்ந்த உட்புற தமிழக பொறுத்த பகுதிகள் பொறுத்தவரையிலும் மழை குறைந்தே இருக்கும். வறண்ட வானிலையே நிலவுவதற்கு வாய்ப்புகள். பகல் நேர வெப்பநிலையும் இரவு மாலை இரவு நேரம் விடியற்காலையில் குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலையும் அடர்பனிக்கான வாய்ப்புகளும் அதிகம் தென்படுகிறது. ஸோ இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். மீண்டும் அடுத்த அப்டேட் பல விளக்கங்களுடன் நாளைக்கான நம்ம ஃபாலோ இது பண்ணலாம். அதுக்குள்ளே நம்மளை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.